வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேற்கொண்டு இந்த வாரத்தில் வந்து ஏற்றம் சரிவாக தொடர்ச்சியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு கிராம் முந்நூறு ரூபாய், ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையானது இன்று யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பதினைந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் ஐயாயிரத்தி ஐம்பது டாலருக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு ஏற்றம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது ஒன்றரை ப சதவீதத்துக்கு மேலே உயர்ந்திருக்கு. அதுதான் இந்த பதினைந்தாயிரம் உயர்வுக்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறவில்லை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டாக காணப்படவில்லை. சவரன் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவும், அரை பவுனோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது ரெண்டாயிரத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி முப்பது முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் இருபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுற அதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இன்னைக்கு அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பதினான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாகும். இதே வேளையில் நம்மளுக்கு வந்து சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தை கடந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் அரை பவுனோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு மட்டும் என்ன சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை சவரன் விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் இருபத்தி நான்காயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் பதினோராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக காணப்படுது.